என்ன சமந்தார் எங்க ஊரெல்லாம் சுத்தி பார்த்தெல்லாம் எப்படி இருக்கு? சீனி பழம் ஊரெல்லாம் எல்லா வீடும் போட்டாச்சு, ஒரு வீடு விடாம போட்டிருக்கல, அப்புறம் ஆவலாதி கட்டி தீராது. என் மயன் இந்த மாரத்தியக்கா சொன்ன எல்லா வீட்லயும் கொண்டு போட்டாச்சு. நிறைய வீட்டுல ஆளே எல்லாம் வெளியே தான் வச்சுட்டு வந்தா, காக்கா குருவியில தான் தின்னுட்டு கிடக்கு. சரி வைக்கலனாலும் வைக்கல வைக்கல குறைச்சலான்னு அதான் வச்சுட்டு வந்தாச்சு, எல்லா வீட்டும் வச்சாச்சு. சரி சரி, இவ்வளவு நேரம் வெயில் அலைஞ்சு ரொம்ப களைப்பா இருந்துப்பேல, சாப்பிடுங்க. சாப்பிட்டு நல்ல நேரம் முடியுங்க, சின்னதாக கூட்டுவாங்க. சரி வாங்க வாங்க உள்ள போவோம். ஏ அப்பா என்ன வெயில் அடிக்கு, வெயில் எந்த பட்ட வெயில் அடிக்கு. எங்கனையாவது ஒதுங்கி நின்றுட்டு ஒரு ஆள்கிட்ட தண்ணி கேட்கணும்னா ஒரு ஆள் வீட்லயும் ஆளே இல்ல. தண்ணி யார்கிட்ட போய் கேட்க, தவிச்சு வாங்கி தண்ணி தர கூட அந்த ஊர்ல ஆள் இல்ல. எல்லார் வீட்லயும் கதவை அடைச்ச பண்ணி தான் இருக்கு. இந்த நாயல் என்ன நாயல் கிடக்கு. எப்ப ஒவ்வொரு நாயிலும் பார்த்தா ஒவ்வொரு கிலோ கறியை பிடிங்கிரும் போல அந்த மாதிரி முழிக்கு. என்ன விரட்டு விரட்டு ஊரை சுத்தி சுத்தி விரட்டு. நம்மள புது ஆள்லன்னு அப்படி விரட்டுது. மாடத்தேக்கா ஒரு நாய் ஒண்ணும் செய்ய மாட்டேங்குது, நம்ம தான் விரட்டு விரட்டு விரட்டுது. நாயல்ட்டு கடிபடாம தவிச்சிருந்ததே பெரிய விஷயம். எல்லாரும் விடிஞ்ச உடனே வயலுக்கு தான் அடைஞ்சாதான் வீட்டுக்கு வர. பூரா Vivasayam பார்க்குற ஆளு. மத்தியானம் வெயிலுக்கு போனா வீட்டுல எவன் இருப்பான், ஒருத்தர் இருக்க மாட்டான். வீட்டுல இருந்தா Vivasayam எப்படி பார்க்க? அதை எல்லாரும் காலையிலே கிணத்து போயிடாத. நாயெல்லாம் ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு நாயில ரெண்டு ரெண்டு நாயில வச்சுப்பா, அதை கெட்டி போட்டு போயிடாங்க. அங்க போய் ஒரு பொருளை ஒண்ணு எடுக்க முடியாது. அங்க போனாலே நாய் அந்த பட்ட கொலை கொலைக்கு கறியை பிடிங்கிறாரு போல அப்படி முழிக்கும். அதான் உங்களையும் எப்படி முழிச்சிருக்கு. ஏன் மைனி நீங்க காரியமான ஆள் தான். ஒவ்வொரு வீட்லயும் ரெண்டு ரெண்டு நாய் மூணு மூணு நாய் கிடக்குன்னு இப்ப வாய்க்கிரியே சொல்லுதேல. போகும்போது சொல்லிட்டேன், அடுத்த ஊர்ல இருந்து வந்திருக்கோம், உங்க ஊர்ல நாயிட்ட கடிபட்டு போறதுக்கு அங்க நல்லா இருந்தமா நாயிட்ட கடிபட்டு போனா என் மோள அங்க போய் யார் பார்க்க பிரசவம்? அதுக்கு நான் வந்திருக்கேன் கூட. எந்த நாய் உங்களை கடிச்சிச்சு, எந்த நாய் வரட்டுச்சு, இங்க வந்து சும்மா இல்லாத பிள்ளை சமந்தாட்ட ஒப்பிக்கல ஒப்பிப்பு வேலை. நான் வந்திருக்கேன், ஒரு நாய் கிட்ட வந்துட்டாங்க, அதான் நான் எப்படி கடிக்க விடும், அதான் பத்திரமா கூட்டி போய் பத்திரமா கூட்டு வந்திருக்கேன். வாங்க வாங்க உள்ள போய் சாப்பிடுவோம். சாப்பிடுங்க சாப்பிடுங்க சமந்தாரி, கூச்சப்படாம சாப்பிடுங்க, கூச்சப்படாங்க கூச்சப்படாங்க. எல்லாம் நம்ம வீடு தான் நம்ம வீடு தான், வேணா வாங்கி சாப்பிடுங்க. இலையில சாப்பாடு வச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு, சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இது என்ன சாப்பாடு மணி இந்த சாப்பாடு போட்டிருக்க? ஏன்ட ஒரு வார்த்தை நான் சோறு குழம்பு சாம்பார் அப்படி வச்சிருப்பேன், அப்படி சாப்பிட்டாதெல்லாம் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது என்ன காய்கறி பிரியாணி? காய்கறி பிரியாணி பார்த்தா கூட்டாஞ்சோறு மாதிரி இருக்குது. காய்கறி பிரியாணி சொல்ல ஏமாத்திட்டு அந்த சமையல்காரன் எங்க அவனை பார்த்து கேட்கணும் என்ன சோறு பொங்கணும்னு. சவத்தை இந்த சாப்பாடு அந்த ஆளையெல்லாம் எப்படிதான் திங்க தெரியல, என்னையா இருக்கு தெவட்டுது. இது வீட்டுல கூட்டாஞ்சோறு பொங்கினா நல்லா பொங்கி திங்காம போல. பூரா காய்கறி ஒரே சோத்துல போட்டு சும்மா கிண்டி வச்சிருக்கான், மசாலா போட்ட மாதிரி இல்ல, ஒண்ணும் ஓட்டல. என்ன சமையல் தான் பண்ணி அந்த சமையல்காரன் எங்க அவனை கூப்பிடுங்க, அவன நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டாதான் எனக்கு சோறு திங்க முடியும். இந்த ஊர் ஆட்களை உங்க சொந்தக்காரன் சாப்பாடு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு மாறி மாறி வாங்கி வாங்கி திங்காவ. நீங்க என்னடா சோறு நல்லா இல்ல அது நல்லா இல்ல இது நல்லா இல்லைன்னு மூணு பேரும் இப்ப சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சோத்துல உங்களுக்கு சோறு இறங்கலாம், அதுக்கு பழி நாளா சீக்கிரம் சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு நல்ல நேரம் முடியுங்க. சின்னதா வேன்ல ஏத்திட்டு பண்ண சும்மா இருந்து கதை வந்துகிட்டு இருக்காங்க. ஊராள் பூரா சாப்பிட்டு போய் சோறு நல்லா இருக்கு நல்லா இருக்கு, உங்க மூணு பேருக்கு நல்லா இல்லைங்க இருக்குன்னு வேற ஆளை போட்டா பொங்க முடியும். இருக்கு சோத்து தின்னு சீக்கிரம் தூரம் இருந்தீங்க.
என்ன சம்மந்தாரி இப்பதான் சாப்பிடுறீங்களா? சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க. சாப்பாடு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? சாப்பாடு நான் சாப்பிட்டு பார்த்தேன், அப்படியே அருமையா இருந்துச்சு. சும்மா சம்மந்தாரிக்கு கொஞ்சம் சாப்பாடே சாப்பிட்டு இல்ல.
எனக்கு இருக்கு சோறு போதுன்னு மாறி எதுக்கு மைனி சோறு எனக்கு இந்த சோறே சாப்பிட முடியல, இதே மூஞ்சி அடிச்ச மாதிரி இருக்கு. என்னையா ஊத்தி நீட்டி வச்சுட்டானோ, அது ஒண்ணும் நல்லா இல்ல, வாய்க்கே நல்லா இல்ல. சோறு குழம்பு சாம்பார் அவியல் பொரியல் அப்பளம் பாயாசம் அப்படின்னு தான் சாப்பிட நல்லா இருக்கு. இது என்ன சோறு? பிரியாணியா? பிரியாணி இது யாருக்கு இந்த அந்த பிரியாணி சத்தை?
அது நீங்க பழைய கஞ்சியை சாப்பிட்டாலே பிரியாணி போட்டு அது என்னைக்காவது ஒரு நாள் தின்னா அது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கு. எப்பவுமே சாப்பிட்டு பழகினா ஒண்ணும் தெரிஞ்சிருக்காது. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா அது மூஞ்சி அடிச்ச மாதிரி இருக்கு, என்னையா இருக்குங்க. இல்ல கிராமத்து சைடு எல்லாரும் இதை இதை ஒரே நாள் தின்னல, என்னைக்கா ஒரு நாள் திங்க. ஆனா அந்த பட்டண சைடு பூரா இதான் வாங்கி வாங்கி திங்காவ. கடையில சிக்கன் பிரியாணியா மட்டன் பிரியாணி அந்த பிரியாணி இந்த பிரியாணி பூரா பிரியாணி தான் திங்காவ. யாரு சோறு குழம்பு பாயசம் சாப்பிடுவா? உங்களுக்கு புதுசா தின்னா அப்படி தெரியுது.
ஏன் மாடத்தி வான் பிரியா உன்னை தேடிக்கு வந்தான். நானே ஊர் முறுக்கு போட போயிருக்கேன் அப்படின்னு சொன்னா அந்த கோவத்துல போயிட்டேன். ஏன்னா கொஞ்சம் சாப்பிட்டு வாங்க சாப்பிட்டு வாங்கன்னா காத்துல வாங்கல, போத எதுவும் பட்டிருப்பாரு போல, காத்துல வாங்காமே போயிட்டாரு. நீ கொஞ்சம் தூக்கலையில அஞ்சாறு பிரியாணி கொண்டு போவோம், பிரியாணி சாப்பிட வைக்க வீட்டை கொண்டு போய் கூட சாப்பிடட்டும், சோறெல்லாம் போயிடாது, அப்புறம் தூக்கி போட்டு மிதி மிதி மிதிச்சு வைப்பான். இங்க வந்த மணியே அஞ்சாறு பிரியாணி சாப்பிட்டு போனானே, இந்த வீட்டுக்கு வேற அழைக்கணும். வீட்டுக்கு வந்துட்டு போனா சாப்பிட்டு போனா பாருங்க, எதுக்கு வந்தா பொண்டாட்டி இருக்கா எங்க ஓடிட்டானு பாக்குறதுக்கு வந்தா நான் பாக்குறதுக்கு. வந்த மணி இந்த நாலு ஆளோட இருந்து அஞ்சாறு பிரியாணி சாப்பிட்டு போன கண்டிருக்கு. போனா நான் வீம்புல வீம்புல போனா எனக்கு நான் வீட்டுல போய் சும்மா இருப்பான் கஞ்சி தண்ணி இல்லாம. இவனுக்கு வாரி போட்டு அழைச்சு கொண்டு போனோம், வாரி போட்டு சோறெல்லாம் போனா தை தையன்னு ஆடுவான். ஒரு மணியை அவனையும் கட்டி போட்டு ஆடுறேன். என்ன செய்ய தவிச்ச வாய் தண்ணி கூட குறைச்சிட மாட்டேன் கிட்ட இருந்தா.
ஏன் எவ்வளவு நேரம் சாப்பிடல? ஒரு பத்து நாளையாவது சாப்பிடல. மூணு பேரும் எப்பவுமே வந்து என்ன சாப்பிடணும்னு சாப்பாடு இலையில குறைஞ்ச மாதிரி இல்ல, சும்மா கூடி கூடி இருந்து பழக்கூட்டமா தான் இருக்கு. சாப்பிடும் இருந்தமா நாலு பேருக்கு அள்ளி போட்டோமா தூரம் எந்திச்சமா இல்லாம இருந்த இடத்துல இருந்து தேய்ச்சிட்டு இருக்கல. எப்படி மருமலை கூட்டு போனா நேரம் வருதா போதா? அப்புறம் நேரம் ஆயிரும். வாங்க சீக்கிரம் போ. என்னங்க என்னங்க? ஏன் லட்சுமி சாப்பிட்டாச்சா? இவ்வளவு நேரமா சாப்பிடுறதுல எப்பவுமே உள்ள வந்தே இல்ல சாப்பிடணும்னு. ஒரு பத்து நாளையா இருந்து சாப்பிடுறதுல போல நாலு பேருக்கு சாப்பிடுறதுக்கு இவ்வளவு நேரம் ஆகுது. சரி சரி வாங்க, சின்னதாக கூப்பிடுங்க போவோம். நேரம் ஆயிட்டு நல்ல நேரம் முடியும்னு கிளம்ப வச்சுக்கிறோம்.
ஏங்க உங்ககிட்ட தான் கேட்கணும்னு நினைச்சு உங்களை எல்லாம் தேடிக்கிட்டு இருந்தா ஆளை காணோம். இப்ப நீங்களே வந்துட்டேல. என்ன சோறு பையன் ஏதோ பிரியாணி பிரியாணியான ஒண்ணும் நல்லா இல்ல, உப்பு இல்ல உரப்பு இல்ல, சோறு சப்புன்னு இருக்கு. ஒண்ணு காய்கறி எல்லாம் ஒண்ணு அதில் எல்லாம் முழிச்சால இருக்கு, மசாலா போட்டானா போடல தெரியல, சும்மா பச்சை தண்ணியில அவிச்சு வச்ச மாதிரி இருக்கு. இது சோறு பங்கி சாம்பார் வச்சு ரசம் வச்சு பாயாசம் வச்சு எவ்வளவு அழகா இருக்கும் சாப்பிடுறதுக்கு. இது என்ன சோறு பிரியாணியா பிரியாணி ஒண்ணு வாய்க்கு நல்லா இல்ல, பூரா எண்ணெயா மிதக்கு. ரூபாய் பூரா காலி பண்ணிட்டாலும் இப்படி கட்டமனா ஆக்குறாரு இருக்கு ரூபாய் பூரா. என்னன்னு நீ இப்படி பண்ணிவிட்ட, இவ்வளவு ரூபாய் செலவு பண்ணி மிளகா பண்ணி கூட்டு போறியே, இந்த சோறு குழம்பு சாம்பார் அப்பான்னு வச்சானா அதுல கூட ரெண்டு நாளைக்கு சோத்துல தண்ணி ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். நீ பிரியாணின்னு போட்டுக்க பிரியாணி ஒண்ணு காவது இந்த சோறு, இந்த சோத்தை என்ன பண்ண என்ன சட்டி நேரம் வச்சு சோறு ஒண்ணு காமி போயிரு, ஒரு மாதிரி இழைச்ச மாதிரி ஆயிடும். இதை போட்டு ரூபாய் பூரா காலி பண்ணிட்டியே.
ஏன் எல்லா இடத்துலயும் இப்ப இந்த பிரியாணி சோறு தான் போடுறாங்க. கல்யாண வீட்டுல சடங்கு வீட்டுல இருக்கு, எல்லா வீட்லயும் எந்த ஒரு நிகழ்ச்சி வந்தாலும் எல்லா வீட்லயும் பிரியாணி தான். இப்ப யாரு சோறு குழம்பு சாம்பார் வச்சுட்டு இருக்கா? அதெல்லாம் ரெண்டு மடங்கு செலவாகும். இதெல்லாம் ஒரே செலவுல முடிஞ்சாலும் எல்லாருக்கும் பிரியாணி தான் போடுறாங்க. இப்ப பட்டணத்து சைடு தான் பிரியாணி மாதிரி, இப்ப கிராமத்து சைடு எல்லாரும் பிரியாணி திங்க ஆரம்பிச்சிட்டாவா. பிரியாணி சோத்தை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா கஞ்சி தண்ணிமா குடிச்சாலும் பிரியாணி கொடுத்தா நீ இப்படிலாம் பேசுகிற, இதுக்கு மேலேயும் பேசுகிற.
இந்த வாழையில போட்டு இந்த சோறு சாம்பார் பாயாசம் வலிச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கும் சாப்பாடு, அப்படியே அருமையா இருக்கும். இது பிரியாணியா பிரியாணி ஒரு குத்து சோறு கூட ஒழுங்காதுங்க, அது நெஞ்சு மேலே இருக்கு, நெஞ்சே கறிக்கு. என்ன செய்யன்னு தெரியல, உள்ளே மம்மனுக்கு வெளியே வர மாட்டேங்குது. அப்படி பண்ணி திட்டுமுட்டு அடிப்பார் போல பண்ணுது. இந்த சோத்தை போட்டிருக்கேன் நீ சோறு போட்டிருக்கான சோறு பிரியாணியா பிரியாணி. ஏன் காவேரி என்ன ஒரு குத்து சோறுங்க, ஒரு குத்து சோறு நல்ல ரெண்டாவது சோறு மூணாவது சோறு ஒரு ஆளா இருந்து நல்லா முழுங்கி விட்டு ஏச்சுப்புமா சோத்த கொண்டா ஏச்சுப்புமா ஏச்சுப்புமா ஏச்சுப்புமான்னு என்ன நிக்க விடாம சோத்த கொண்டா சோத்த கொண்டான்னு பாடா படுத்தி நல்லா தின்னு விட்டு மூக்கு முட்டை தின்னு விட்டு சங்காங்குழி வரைக்கும் தின்னுக்கிட்டு வந்திருக்க, நடக்கலையாம நடந்துகிட்டு வாரு. நீ ஒரு குத்து சோறுங்க ஒரு குத்து சோறு யார்ட்ட பிராடு அழகா பிராடு பந்தி பருமான ஏண்டுகள் எவ்வளவு சோத்துனா நான் சொல்லுவேன். நல்லா பேசுறியா தாய், ஆளை பார்த்து நல்லா ஏக்கி ஏக்கலாம் எப்படி பேசாவாரு. இங்க வந்து சும்மையா உட்காந்துருக்கு, சும்மா வந்தமா சின்னதாய் விட்டு சேர்ல இருந்தமா ஏஞ்சி போனமான போயிருக்கு. சின்னதாய் ஊரை பூரா சுத்தி இருக்கு, முறுக்கு போடலாம் சீனி பழம் போடலான்னு ஏதா ஏதா ஏன் அக்கா ஏன் ஆத்தா ஏன் அண்ணான்னு ஊரு பூரா சொல்லி கூப்பிட்டு அலைஞ்சிருக்கு. அலைஞ்சிட்டு வந்தாங்க வயிறு பசிச்சா சோறு சாப்பிடாம இருக்கணும். சரி ஒரு குத்து சோறு சாப்பிட்டா இப்படி தின்ன தின்னு சொல்லி காமிக்கல, நீங்களாம் சரியான ஆளுப்பா.
ஏன் சும்மா சும்மா இருக்காம அவ காவேரியை பத்தி சாப்பிட்டா சாப்பிட்டு சொல்லிட்டு இருக்கா. சோறு எதுக்கு பங்கி வச்சிருக்கு, சாப்பிடறதெல்லாம் பங்கி வச்சிருக்கு. சரி காவேரி, நீ எதுவும் மனசுல நினைச்சுக்காத, அவ அப்படியே சும்மா விளையாட்டாக்ல பேசிருப்பா. சரி சரி, நீங்க போய் சின்னதாக கூப்பிட்டாங்க, வாங்க வாங்க போய் கிளம்புவோம், நல்ல நேரம் அப்படி இருக்கு கிளம்புவோம், வாங்க வாங்க.
ஏ தாயி, மாமா மாமிட்டெல்லாம் சொல்லிட்டு வா, உங்க சொந்தக்காரத்தெல்லாம் சொல்லிட்டு அந்த மாரத்தேக்கெல்லாம் இருக்கால கிட்ட சொல்லிட்டு வா. நல்ல நேரம் முடியுங்களா வேன்ல யாரும் சொல்லிட்டு வா தாயி, கிளம்புவோம். மாமா போயிட்டு வரேன் மாமா.
என் மருமக மனசு தங்கமான மனசு, பேரன் பேத்தி நல்லபடியா பெத்து எடுத்துட்டு தாயி, ஒண்ணும் நினையாத மனசுல அதெல்லாம் நல்லபடியா பிறகு நமக்கு ஆண்டவன் நம்மள கைவிட மாட்டான், ஒண்ணும் நினையா போவோம், புதுசா நாங்க பாத்துக்கிட்டோம்.
மாமி போயிட்டு வரேன் மாமி, உடம்பு நல்லா பாத்துக்காங்க, அவருக்கும் நல்லா சோறு வாங்கி கொடுங்க, வேலை வேலைக்கு சோறு கொடுங்க மாமி, என் புருஷனை பாத்துக்காங்க. கூப்பிட்ட வேலைக்கு எங்கேயும் போறீங்க, வீட்டுல இருங்க. மாதிரி வீட்டுல இருந்து ஒரு வேலை செய்ய மாட்டேன், நான் எங்க அப்பா வீட்டுக்கு போறேன், அப்புறம் உங்களுக்கு யார் சோறு குழம்பு வச்சு தருவா? உடம்பு நல்லா பாத்துக்காங்க. சரியாத்தா, நல்லபடியா போயிட்டு வா. திரும்ப வரும்போது பேரனை பேத்தி கையில நல்லபடியா பெத்து எடுத்துட்டு வா. உன் பிரியனை பத்தி எதுவும் நினைக்காத, நான் பாத்துக்கிடுவேன். என்னதான் சண்டை இருந்தாலும் மாமிக்கு மருமகளுக்கு ஆயிரம் இருக்கும், அதுக்கு போற பிள்ளைய வழியில போய்க்காம இருக்கணுமா? சரி மருமகளை, நல்லபடியா போயிட்டு வா. ஏன் மாடத்தியக்கா, மாடத்தியக்கா நான் போயிட்டு வரேன்க்கா. நீங்க செல்லதையா அக்கா சொல்லிருங்க, பக்கத்துல தான் செல்லதையா அக்கா இருக்கா, எதா இருந்தாலும் அவ தான் வந்து பாக்க வரா. ஐட்டா வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு பார்த்தா இது வரவே இல்லை, எங்க போயிட்டான்னு தெரியல, வேலைக்கு எங்க போயிட்டாலும் ஊருக்கு எங்க போயிட்டாலும் தெரியல. அப்பப்ப வந்து என் புருஷனை ஒரு எட்டு பாத்துக்காங்க. சரியா மாடத்தியக்கா, ஐட்டெல்லாம் சொல்லிருங்க, நான் போயிட்டு வரேன்க்கா. சரி சின்னதாய், நான் பாத்துக்கிட்டேன். அப்பப்போ புருஷனை வந்து நீ எதுவும் மனசுல நினையாத, நம்ம புருஷனோட ஒத்தியில விட்டு போறாம யாரும் பார்க்க முடியாது. அதெல்லாம் என் அப்பா தான் நல்லா பாத்துக்கிறாவ. நீ மனசு காத்த மாதிரி நல்லபடியா ஒரு பிள்ளைய பெத்து எடுத்து ஒரு பிள்ளைய கொண்டு வா, ஊரே கலகலன்னு ஆயிரும். அப்படி சண்டை சச்சரவு ஒண்ணு இருக்காது. ஏன் சின்னதா எதுக்கு அழுத? கிளம்பும் போது அழக்கூடாது, நல்லபடியா சிரிச்சு பண்ணி கிளம்பணும். எதுக்கு அழுத? அழாத அழாத. போகும்போது அவர்கிட்ட ஒரு எட்டு சொல்லிட்டு போகணும்னு நினைச்சேன். வீட்டுல இருக்கும் போதே சொன்னேன், ரெண்டு நாளைக்கு முன்னே சொன்னேன், நான் கிளம்பும் போது உங்களை தேடுவேன், நீ எங்கேயும் போயிடாதீங்க உங்கள்கிட்ட சொல்லிட்டு போவேன். கடைசி உங்களை பார்த்துட்டு எங்க அப்பா கிட்ட போவேன்னு சொன்னேன். சுத்தி சுத்தி பார்க்க இப்ப ஆளையே காணோம். அவரை நான் எங்க போய் தருவேன்? என் மேல என்ன கோவம் அவருக்கு? ஏன் சின்னதா நீ வந்து நினையாத, சின்ன பிள்ளை மாதிரி கண்ணை கசக்கிட்டு இருக்க, கோபால பக்கத்துல போய் ஏங்கிட்டு இருக்க. கோபால நாளைக்கு வீட்டுக்கு வந்துருவானா, ஒன்ன விட்டு கோபால் பிரிஞ்சிருக்க மாட்டானே ஒரு நாள். நீ போகும்போது உன் புருஷன் முகத்தை பாத்துட்டு ஒரு எட்டு சொல்லிட்டு போக கூடாது, அவனை நான் தான் தூர போய் சொன்னேன். நீ எதுவும் நினையாத, போ போ, கவலைப்படாம உங்க அப்பா வீட்டுக்கு போ. நாளைக்கு பாக்குறோம், நாளைக்கு வர சொல்றேன் அவனை, போ போ. அது என்ன அப்படி கெட்ட புருஷனை சொல்லாம போனீங்கல்ல? எதா இருந்தாலும் கெட்ட புருஷனை சொல்லிட்டு தானே போகணும். நேற்று வரைக்கும் அவன் தான் பாத்துருக்கான், கோபால் தான் பாத்துருக்கான். நம்ம இன்னைக்கு வந்து ஆலையில வந்து உடனே கூட்டு போகணும்னு அதை அவன் சங்கடப்படுதா புருஷன் ஒரு வார்த்தை சொல்லிட்டு போகணும்னு அவனை கூப்பிடுங்க, ஒரு வார்த்தை சொல்லிட்டு போறோம் நாங்க.
காவேரி உனக்கு மண்டையில முடியாதா மூளை இல்லாம போச்சு. அதான் பெரிய அப்ப போல தெருல போட்டு வெளுக்கா. நான் எதுக்குடா காவேரி இப்படி போட்டு அடிக்கான்னு எனக்கு இன்னைதான் தோணுது. மண்டையில முடியல மூளை இல்லாத உன்னை போட்டு வெளுக்கான். வளகாப்பு முடிச்சு போகும்போது பொண்டாட்டி புருஷன் சொல்லிட்டு போகலான்னு சொல்றாளா, அதான் கோபால தூர பச்சது இருக்கு. என் மரும நாளைக்கு வந்து என் பிள்ளைய வந்து பாப்பாரு, என் மரும ஒரு நாள் என் பிள்ளைய விட்டு கொடுக்க மாட்டாரு, பாக்காம இருந்துக்கவே மாட்டாரு. அவர் நாளைக்கு வருவார், வாங்க வாங்க இன்னைக்கு நம்ம கிளம்புவோம், நல்ல நேரம் முடியுமே, வேன்ல ஏறி சின்னதாக வீட்டுல வந்து சேர்க்கணும், வாங்க போவோம்.
சரி அப்படியே போயிட்டு வர. எல்லாரும் என் புருஷனை நல்லபடியா பாத்துக்காங்க. உங்களை நம்பிதான் என் புருஷனை விட்டு போறேன். என் புருஷனை நல்லபடியா பாத்துக்காங்க. எனக்கு போக மனசே இல்லை என் புருஷனை என்ன செய்ய, என் அப்பா தான் கூப்பிட்டு வந்து போக வேண்டியதா இருக்கு. சரி நான் போயிட்டு வரேன்.